கத்தின்னு வந்தான் வீட்டாண்ட. இப்போ ஆனந்த ஆனந்த
வாண்ணா சொல்லுண்ணா.
என்னத்த சொல்லு,
என்னண்ணா நீ தானே கூப்பிட்டா, சொல்லுண்ணா.
வீட்டாண்ட வந்து ரோடு போடல ரோடு போடல ரோடு போடலன்னு கத்துனிய, இப்போ பாத்தியா?
பாத்தியாண்ணா இப்ப ரோடு போட்டியா?
ரோடு போட்டியாவா? எப்படி ரோடு போட முடியும்?
எப்படி போட முடியுமா? என்ன சொல்ல வர?
வா இங்க வா நீ வா. என்னது இது?
நீ கொட்டி போன ஜெல்லிய
இது நான் கொட்டு போன ஜல்லியா?
அப்ப அதை கூட நீ கொட்டலையா? எவனோ கொட்டு போயிட்டானா?
அப்போ ஆனந்தே விளையாடாத, இதெல்லாம் நான் தான் கொட்டினேன். நான் கொட்டினப்போ எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்கு?
நீ எப்ப நான் கொட்டு போன?
போன வாரம் திங்கக்கிழமை கொட்டு போனேன்.
போன வாரம் திங்கக்கிழமை கொட்டிட்டு போனேன்.
ம், என்ன அதுக்கா மலை மாதிரி குவிச்சிட்டு போனேன், எல்லா இடத்துலையும் கம்மியாக இருக்கு பாரு.
இப்ப என்ன அதுக்கு? கொட்டிட்டு உடனே வேலை செஞ்சா பரவாயில்ல, நீ கொட்டிட்டு அப்படியே விட்டு போயிட்டா வீட்டுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டாங்க.
இது கவர்மெண்ட் சொத்து, அஃபென்ஸு, கேஸ் போட்டால் என்ன ஆகும் தெரியுமா?
நீ ரோடு போடாம அஞ்சு வருஷமா எங்களை ஏமாத்துறியா? நாங்க கேசு குத்தா அவன் தெரியுமா?
என்னப்பா ஆனந்த் இப்படி பேசுற? அப்படி இல்லைப்பா, இவ்வளோண்டு ஜல்லியை வச்சு நான் எப்படி ரோடு போட முடியும்? நீ ஏன் யோசி, வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாமா? தப்பு இல்லை, அண்ணன் கொட்டிட்டு போயிருக்கேனே, அண்ணன் வந்து ரோடு போடுவாரு, நீ அப்பப்போ வெளியே வந்து பார்க்க தேவையில்ல.
எப்படியே வேலை வெட்டி இல்லாம இதை நான் பாத்துக்கணுமா?
மக்கள் சேவைப்பா இது, மக்கள் சேவை. இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசுகிற,
நாங்க ஓட்டு போட்டு நீ தானே ஜெயிச்சு வந்தா, நான் எதுக்கு மக்கள் பணி செய்யணும்? நீ தானே செய்யணும்.
நான் நிலைமை புரியாமல் பேசாதப்பா. இப்போ இன்னொரு தடவை நான் லோடு கொட்ட முடியுமா? நீ என்ன பண்ணுற, எல்லார் வீட்லேயும் போய் ஒன்று ஜல்லி வாங்கிட்டு வா, இல்லைன்னா ரோடு போட்டேன்னு கையெழுத்து வாங்கி வரியா?
நீ அயோக்கியனா இருந்தா இப்ப என்ன அயோக்கியனா ஆக்குறியா?
பெரிய பெரிய வார்த்தை பேசாதப்பா. அயோக்கியம் கியோக்கியம்லாம் பேசக்கூடாதுப்பா. எல்லார் வீட்லேயும் கல் எடுத்துன்னு போனாங்களே, அப்போ அத்தனை பேர் அயோக்கியம் தானேப்பா.
இங்க பண்ண வேண்டிய வேலையை பண்ணாம விட்டு போட்டு அந்த காசுல கார் வாங்கிக்கின, வீடு கட்டிட்ட, நகை வாங்கி போட்ட, இது எல்லாத்தையும் வித்துட்டு எடுத்து வந்து போடு மறுபடியும்.
உங்கள் ஏரியா தலைவர் ஒரு சொந்த வீடு இல்லாமல் இருந்தால் உனக்கு அசிங்கப்பா. ஒரு காரில் போடலன்னா உனக்கு அசிங்கம், நான் நகை போடலன்னா உனக்கு அசிங்கம்.
அசிங்கமோ எங்களுக்கு இல்ல, ரோடு தான் அசிங்கமா இருக்குது, அதை ஃபர்ஸ்ட் சரி பண்ணு.
சரி பண்ணலாம், வீட்டுக்கு ஒரு அமௌண்ட் எல்லாரும் கொடுங்க. ஏன்னா ஜல்லி எடுத்துன்னு போயிருக்காங்க, அந்த காசை போட்டு நான் வாங்கின ஜல்லியை வச்சு தார் ரோடு போட்டுருவோம்.
சரி, இங்க பூங்கா கட்டுறதுக்கு ஒரு இடம் ஒதுக்குனாங்கல்ல, அதை கட்டவும் இல்லை, அந்த பணம் என்ன ஆச்சு?
ஆமாம், அவனுக்கு புரியவே இல்லைப்பா. அது ஒதுக்குனாங்கல்ல, அந்த இடம் ஹைவேஸ் வருது. நான் பூங்கா அமைச்சிட்டு ஹைவேஸ் வந்து இடிச்சிட்டு போயிடுவாங்க, அது வேஸ்ட்டாக தானே போவோம். அதனால தான்ப்பா கட்டல. அதை
சரி அதை விடு. இளைஞர்களுக்கு உடற்பயிற்சி செய்யறதுக்கு அந்த பொருள்லாம் வாங்கி போட சொன்னாங்கல்ல, அந்த பொருள்லாம் ஏன் வாங்கி தரல?
வாங்கி போடலாம்ப்பா, உனக்கு விவரம் புரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் பசங்க வீட்டில் படிக்காமல் கொள்ளாமல் அங்கே வந்து உட்காந்துக்குதுங்க. ஒரே இடத்துல உட்காந்தா கெட்டு போவோம்ல, அதனால தான் அதை வாங்கி போடல.
ஓஹோ, படிக்கிறதுக்காக தான் வாங்கி போடலையா? அப்ப லைப்ரரியில ஒரு புக்கே இல்லையே.
பா எல்லாத்துக்கும் எதிர்த்து பேசினா எப்படிப்பா? அதாவது எப்படின்னா, நீ சொல்கிற மாதிரி புக்கு வாங்கி போட்டிருப்பேன்பா. அந்த புக்கு பழைய புக்கு, அதை படித்து நான் தெரிஞ்சுப்பாங்க. லேட்டஸ்ட்டாக ஸ்கூலில் படிக்கிற புக்கு தான்ப்பா கரெக்டாக இருக்கும், அதுதான் நல்ல வேலை கிடைக்கும். இது படித்தா கதை புக்காக இருக்கும்பா, அதனால தான் அதை வாங்கி போடல.
நீ சொன்னது எதுவுமே பண்ணலை.
ம் அம்பா, போன தடவை மழை வரும்போது உங்கள் எல்லாருக்கும் தயிர் சாதம் வாங்கி கொடுத்தனா, கொசுவத்தி வாங்கி கொடுத்தனா, பன்னு வாங்கி கொடுத்தானா, பெட்ஷீட் கூட வாங்கி கொடுத்தனா?
அந்த பணம் எங்க? பல லட்ச ரூபாய் அமுக்கிட்டு இந்த நாலு பொருள் எவ்வளோ வரும்?
என்னப்பா எப்படி கேட்குறீங்க? அது இங்கத்து பெட்ஷீட் இல்லை, காஷ்மீர் பெட்ஷீட்டு. அதே மாதிரி கொசுவத்தி ஸ்ட்ராங், அது தயிர் சாதம் ஒரிஜினல் மில்க்கு, அதெல்லாம் காஸ்ட்லிப்பா, அதுக்கு தான் செலவு பண்ணேன்.
சரி, அதெல்லாம் எங்கெங்க வாங்கின? என்னை கூட்டின்னு போ, விலை எவ்வளோன்னு கேட்கலாம்.
ஐயய்யா ஆனந்த், உனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. பெட்ஷீட் கம்பெனிக்காரன் போன வாரம் தான் ஊர் காலி பண்ணி போயிட்டான். பால் குத்தான்ல, மாடெல்லாம் விற்றுட்டான். கொசுவத்திக்காரன் பிஸ்னஸ் மாற்றிட்டான். அவனை காட்டுனா நான் எங்கப்பா போய் காட்டுறது?
ஐயய்யா, இந்த கலர் கலர் கதெல்லாம் என்கிட்ட விடாத. ஒழுங்கா ரோடை போடு, இல்லை மேலே எழுதி போட்டுருவேன்.
இப்படிலாம் எழுதி போட்டுறாத. இந்த வாரத்தில் எப்படியா பார்த்து பண்ணுறேன். கல் எடுத்துன்னு போயிட்டீங்க, கேட்டால் இவ்வளோ சரா பேசுகிற. போய் வேலையை பாரு போ. நல்லா வாச்சானுங்க பாரு, பேசுகிறானுங்க பாரு பேச்ச.
மக்களே, தைரியமா கேளுங்க, இல்லைன்னா ஏமாத்திடுவானுங்க.